திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி வட்டம் திருப்பாச்சூர் பகுதியில் தமிழ்நாடு அரசின் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை சார்பில் மாநில அளவில் 12 மாவட்டங்களில் சமுதாய அளவிலான புற்றுநோய் கண்டறியும் திட்டத்தின் விரிவாக்கப் பணி தொடக்க விழா திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப் தலைமையில் நடைபெற்றது. இதில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் நாசர் ஆகியோர் கலந்து கொண்டு காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவாரூர் உள்ளிட்ட 12 மாவட்டங்களுக்கு புற்றுநோய் கண்டறியும் திட்டத்தின் விரிவாக்கத்தினை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், பெண்கள் மற்றும் தாய்மார்களுக்கு ஏற்படும் மார்பகம் மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிந்தால் எளிதில் தீர்க்க முடியும் என்று தெரிவித்தார். பால் உற்பத்தியாளர்களுக்கான ஆவின் கால்நடை சேவை மையம் மாதவரத்தில் உள்ள ஆவின் திறன் மேம்பாட்டு மையத்தில் பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆவின் நிறுவனம் கிராம அளவில் 9269 தொடக்க பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள், மாவட்ட அளவில் 27 பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு ஒன்றியங்கள் மற்றும் மாநில அளவில் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு இணையம் என்ற மூன்றடுக்கு கட்டமைப்பில் செயல்பட்டு வருகிறது. ஆவின் நிறுவனம் 3,80,000 பால் உற்பத்தியாளர்கள் மூலம் நாளொன்றுக்கு சராசரியாக 36,50,000 லிட்டர் பால் கொள்முதல் செய்து நாளொன்றுக்கு சராசரியாக 30,02,000 லிட்டர் பாலை நுகர்வோர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் விற்பனை செய்து வருகிறது என்றும், பால் உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கில் பால் உற்பத்தியாளர்களுக்கு நியாயமான விலையில் கால்நடை தீவனம், தாது உப்பு கலவை, குறைந்த விலையில் பசுந்தீவன உற்பத்திக்கு தேவையான தீவன விதைகள் வழங்குதல், மானியத்தில் கால்நடை காப்பீடு, கால்நடை மருத்துவ வசதி, செயற்கை முறை கருவூட்டல் வசதி, பால் உற்பத்தியாளர்களின் கறவைகளுக்கு மலட்டுத்தன்மை நீக்கும் சிகிச்சை முகாம்கள் மற்றும் பால் உற்பத்தியாளர்களுக்கு கறவை மாடு பராமரிப்பு குறித்த விழிப்புணர்வு பயிற்சிகள் போன்ற வசதிகள் ஆவின் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். திருவள்ளூர் வட்டார போக்குவரத்து கழகத்தின் சார்பில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக வளாகத்தில் தனியார் பள்ளி வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் திரு மு. பிரதாப் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சீனிவாச பெருமாள் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் ஓட்டுநர்கள் சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும், அதிவேகமாக செல்லக்கூடாது என்றும் அறிவுரை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து தீயணைப்புத் துறையினர் பேருந்துகளில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு கட்டுப்படுத்த வேண்டும் என ஒத்திகை நிகழ்ச்சியை பேருந்து ஓட்டுநர்களுக்கு செய்து காட்டினர். திருவள்ளூர் மாவட்டம் அலமாதி எடப்பாளையம் தனியார் பொறியியல் கல்லூரியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மு. பிரதாப் கல்லூரி கனவு திட்டம் 2025 கீழ் 12ஆம் வகுப்பு முடித்த மாணவ மாணவியர்களை உயர்கல்விக்கு சேர்வதற்கான வழிகாட்டுதல் முகாமினை தொடங்கி வைத்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் தெரிவிக்கையில், திருவள்ளூர் மாவட்டத்தில் கல்லூரி கனவு 2025 திட்டத்தின் கீழ் மாவட்ட அளவில் ஒரு மாணவன் சமுதாயத்தில் முக்கியமான இலக்கை அடைவதற்கு கல்விதான் முக்கியம். அந்த கல்வியை வைத்துதான் இந்த சமுதாயம் இந்த நாட்டிற்கு சேவை செய்ய போகிறோம் என்பதற்கான தீர்வு வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு செல்லும். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இந்த கல்லூரி கனவு திட்டமானது கடந்த 2 வருடங்களாக நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு மூன்றாவது முறையாக இந்த ஆண்டிற்கான கல்லூரி கனவு முகாம் திருவள்ளூர் மாவட்டத்தில் முதற்கட்டமாக மீஞ்சூர், கும்மிடிப்பூண்டி, சோழவரம் மற்றும் எல்லாபுரம் ஆகிய வட்டாரத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு நடைபெற்று வருகிறது. மாணவர்கள் தங்களின் தனித்திறமைகளை மேம்படுத்தி உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். கனமழை காலங்களில் பூண்டி அணையிலிருந்து மிக அதிக நீர் வெளியேற்றப்படும் பொழுது வெள்ளப்பெருக்கு ஏற்படும். எனவே கொசஸ்தலை ஆற்றின் கரையோரங்களில் வசிக்கும் பொதுமக்களை எவ்வாறு பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைப்பது என்பது குறித்த விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு ஒத்திகை வெள்ளிவாயில், ராமத்தண்டலம் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்றது. தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்புத் துறையினரால் நடத்தப்பட்ட இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் தாழ்வான பகுதிகளிலிருந்து மீட்கப்பட்ட 50க்கும் மேற்பட்ட பொதுமக்களை தற்காலிகமான முகாம்களில் தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை எவ்வாறு செய்வது என்பது குறித்து மாதிரி ஒத்திகை நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மாநில நெடுஞ்சாலைகளில் செல்லும் வாகனங்கள் கணக்கெடுக்கும் பணியில் திருத்தணியில் 5க்கும் மேற்பட்ட இடங்களில் கணக்கெடுக்கும் பணி தொடங்கியுள்ளது. திருத்தணி சென்னை சாலை, திருத்தணி அரக்கோணம் சாலை, திருத்தணி பொதுப்பணித்துறை அலுவலகம் அருகில், திருத்தணி பொதட்டூர்பேட்டை சாலை போன்ற பகுதிகளில் வாகனங்களை கணக்கெடுக்கும் பணியில் கல்லூரி மாணவர்களை வைத்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டம் சார் ஆட்சியர் ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் விவசாயிகள் கூடுதல் பச்சை பயிரை விற்பனை செய்திட கொள்முதல் நிலையங்களில் அனுமதிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.